அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் இந்த புனிதமிக்க ரமதான் மாதத்தை அடைந்து நோன்பு நோற்பவர்களாக இருக்கிறோம். இந்த மாதம் ரமலானுடைய மாதம் என்பது சாதாரண மாதங்களை போன்றது அல்ல. ஆனால் நம்முடைய வாழ்வில் அதிகமான மக்களுக்கு இந்த புனிதமிக்க மாதம் மற்ற மாதங்களைப் போல சாதாரணமாக தான் கடந்து செல்வதாக இருக்கிறது. ஆனால் இந்த மாதம் எப்பேற்பட்டது? அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், நம்பிக்கை கொண்டோரே என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். பொதுவாக சில வசனங்களில் அல்லாஹு தாலா மனிதர்களை என்று அழைப்பான். ஆனால் இந்த வசனத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே என்று அழைத்து தொடர்ச்சியாக சொல்கிறான், இந்த நோன்பை நான் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறேன். அதுவும் எப்படி சொல்கிறான்? கம குத்திப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கு முன் சென்றோர் மீது நோன்பை நாம் எப்படி கடமையாக்கினோமோ அதே போன்று உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கினோம். எதற்காக என்று சொல்லும் பொழுது இறைவனை அஞ்சுவதற்காக. நாமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அல்லாஹு தாலா இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். ஆனால் அல்லாஹு தாலா கூறும்போது இறையச்சத்திற்காக கடமையாக்கிறேன் என்று சொல்கிறானே, அந்த இறையச்சம் என்பது இந்த மாதத்தில் நமக்கு அதிகரிக்கிறதா அல்லது இருக்கக்கூடிய இறையச்சத்தை குறைக்கிறதா என்பதை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய மாதமாக தான் இந்த ரமலானுடைய மாதம் நம்மை அடைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ரமலானை நாம் கடந்து வந்திருப்போம். நம்மில் சிலர் 20 வருடங்கள், 30 வருடங்கள், 10 வருடங்கள் என்று பல வருடங்களாகவும், சிலர் இந்த வருடம் போன வருடம் என்று சில வருடங்களாக நோன்பு நோற்பவர்களாக இருந்திருக்கிறோம். இன்னும் நோன்பு நோற்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த நோன்பை போன்று இந்த வருட நோன்பு இருக்கக்கூடாது. போன வருடம் எப்படி நோன்பில் நாம் அமல்கள் செய்தோமோ அதைவிட அதிகமாக அதிக இறையச்சத்தோடு நாம் நோன்பை நோற்பவர்களாக இருக்க வேண்டும். நோன்பு என்பது வெறுமன விரதம் இருப்பது அல்ல. அதாவது சாப்பிடாமல் ஃபஜரிலிருந்து மக்ரிப் வரைக்கும் பசியோடு நம்ம தாகித்து இருக்கிறோமா இல்லையா, அதுதான் நம்முடைய இறையச்சத்தை வளர்க்கிறதா என்றால் அது இறையச்சத்தில் ஒரு பகுதி. ஆனால் மற்ற விஷயங்களிலும் நாம் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி ரமலானுடைய மாதத்தில் நமக்கு பக்கத்தில் நம்முடைய கண் பார்வையில் அல்லாஹு தாலா ஹலாலாக்கிய பல விஷயங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் என்ன நினைப்போம்? இந்த ஹலால் என்பது எனக்கு ஹராம், உணவு ஹலால், மனைவி கணவன் ஒருவருக்கொருவர் ஹலால், இப்படி ஹலாலான பல விஷயங்கள் நம் கண் முன்னால் இருந்தால் கூட ரமலானுடைய மாதம் என்பதனால நாம் என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஹராமாக்கி கொள்வோம். காரணம் என்ன? நாம் இறைவனை அஞ்ச வேண்டும். நாம் இறைவனுக்கு பயப்படுறோமா இல்லையா அப்படிங்கிறத நாம் இந்த மாசத்துல நம்மளை நாமளே சோதிச்சு பார்க்கணும். போன மாதம் நான் எப்படி இருந்தேன், போன வருடம் எப்படி இருந்தேன், ஆனால் இந்த வருடம் அதிகமான இறைச்சத்தோடு நாம் இருக்கணும். எந்தெந்த விஷயங்களில் ஒரு பக்கம் நாம் விரதம் இருக்கிறோம், உண்ணாவிரதம், மறுபக்கம் தொழுகையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இபாதத்துக்குள்ளேயும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலையும் தான தர்மம் செய்வதிலையும் நல்ல பேச்சு பேசுவதிலையும் நம்முடைய நேரத்தை செலவிடணும். பொதுவாகவே நம்ம வீட்டில் குரானை நாம் எடுத்து வச்சுருப்போம். அதை எப்படி வச்சுருப்போம்னா, இந்த ரமலானுடைய மாதத்தில் தூசி தட்டி எடுத்து ஓதக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் இந்த மாதத்தில் நாம் எப்படி ஓதுகிறோமோ அதே உத்வேகத்தோடு நாம் தொடர்ச்சியாக ஓத வேண்டும். இந்த மாதத்தில் நாம் என்ன பண்ணுவோம், கரெக்டாக சரியாக பாங்கு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் நாம் சரியான நேரத்தில், அதாவது தொழுகையின் ஆரம்ப நேரத்தில் தொழக்கூடியவர்களாக இருப்போம். இதே இறையச்சத்தோடு வரக்கூடிய எல்லா நாட்களிலும் நாம் என்ன பண்ணணும், தொழுகையை சரியான நேரத்தில் தொழணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோற்பது, தொழுகையை சரியான நேரத்தில் செய்வது, அல்லாஹ்வை அதிகமாக நாம் நினைவு கூறணும். முடிந்த அளவு நாம் குரானில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு துவாக்களையும் பொருளுணர்ந்து நாம் மனனம் செய்து ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். பொதுவாகவே போன வருட ரமலானை நாம் கடந்து வந்த மாதிரி இந்த ரமலான் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக நாம் அமல்கள் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.